உள்ளத்துள்ளபடி நேயர்களுக்கு வாழ்த்துக்கள். அமெரிக்காவுடைய அதிபர் ட்ரம்ப் இந்தியாவிலேருந்து அமெரிக்கா போயிருக்கக்கூடிய இந்தியர்களை எல்லாரையும் கல்தா கொடுக்கறதுக்கான வேலையை பார்க்குறாரு. மிக கடுமையான நடவடிக்கைகளை எடுத்து இந்தியாவிலேருந்து போயிருக்க அமெரிக்கர்களுக்கு தொல்லை கொடுக்கறதுக்கு முடிவெடுத்துட்டாரு. அந்த இந்தியர்களுடைய வாழ்வாதாரத்தை சாகடிக்கிறதுக்கு உள்ள எல்லா நடவடிக்கையும் ஆரம்பிச்சிட்டாரு. ஆயிரக்கணக்கான இந்தியர்கள் அமெரிக்காவில் போயிட்டு இப்போ நம்ம நிலைமை என்ன ஆகுதுங்கிற உச்சபட்சமான கவலைக்கு ஆளாயிருக்காங்க. இதுபோல் இவர் பதவியேற்ற உடனே ஏகப்பட்ட வித்தியாசமான திடீர் திடீர்னு அதிரடியான சட்டங்களை போட்டு உலக நாடுகளில் உள்ள பல மக்களுக்கும் மன கஷ்டத்தையும் நம்ம இனிமேல் வாழ்கிறதுக்கு என்ன வழிங்கிற கவலையும் ஏற்படுத்தி விட்டுருக்கிற ட்ரம்ப் அவர்கள் india பக்கம் இப்படி இவ்வளவு பெரிய பாதிப்பை ஏற்படுத்துவார்னு யாருமே எதிர்பார்க்கலை. அந்த அளவுக்கு அவர் இந்தியர்கள் மீது எடுத்த நடவடிக்கை என்ன, எடுக்க போகிற நடவடிக்கை என்ன, இதனால் நம்மளுக்கு என்ன பாதிப்பு வரும், இதில் ஏதாவது மாற்றம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா, இதை இந்திய அரசாங்கம் எப்படி அணுக போகுது அப்படிங்கிற சில தகவல்களை சில நிமிடங்கள் நீங்கள் கவனமாக கேளுங்க. கேட்குறதோடு மட்டும் இல்லாமல் அந்த செய்தியை பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் இந்த உள்ளத்துள்ளபடி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இந்த செய்தியை உங்கள் நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் ஷேர் பண்ணிவிட்டு நம்ம உள்ளத்துள்ளபடி சேனலுக்கு இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போவோம். அமெரிக்காவில் இரண்டாவது முறையாக அதிபராக பொறுப்பேற்ற donald trump அவர்கள் பதவி ஏற்ற உடனே செஞ்ச முதல் கையெழுத்து 78 சட்டங்களை இல்லாமல் ஆக்கினது. ஏற்கனவே நடைமுறையில் இருந்த பைடன் அரசு கடைபிடித்து வந்த 78 சட்டங்களை நீக்கிட்டு இனிமேல் அந்த சட்டமெல்லாம் செல்லாதுன்னு ஒரு உத்தரவு போட்டுட்டு வித்தியாசமான கடுபிடியான பலருக்கு கவலையும் அதிர்ச்சி தரக்கூடிய சட்டங்களை போட்டார். அப்படி போட்ட சட்டங்களில் ஒரு சட்டம்தான் அமெரிக்காவில் சட்டவிரோதமாக குடியேறி இருக்கிறவங்க வெளியேற்றப்படுவார்கள். அப்படி சட்டவிரோதமாக குடியேறுற மக்களை இவங்க மக்கள்னே நாங்கள் அழைக்க மாட்டோம் இனிமே, மாறாக அவர்கள்லாம் ஏலியன்ஸ், அதாவது வேற்றுக்கிரகவாசிகள், அவர்கள்லாம் மனிதர்கள் மக்களே அல்ல, இந்த பூமியில் உள்ளவங்களே இல்லைங்கிற அளவுக்கு இழிவுபடுத்தக்கூடிய ஒரு சட்டத்தை போட்டுட்டு இவ்வாறு வெளியில் அடுத்த நாடுகள்லேருந்து இங்கே வசிக்கிறவங்க ஏதாவது அந்த சட்ட சிக்கல்களில் அவங்களுடைய வீசா இருந்தால் அவங்களெல்லாம் உடனே கைது பண்ணி அந்தந்த நாட்டுக்கு திருப்பி அனுப்பிச்சிருவோம், அவங்களுக்கெல்லாம் இங்கே வேலை இல்லை அப்படிங்கிற உத்தரவை போட்டுட்டு அதுக்கான பணியை உடனேயே ஸ்டார்ட் பண்ணார். அப்படி ஸ்டார்ட் பண்ணுறப்ப எந்த நாட்டுக்கு ஸ்டார்ட் பண்ணார்னா, தென் அமெரிக்க நாடுகளான பிரேசில், கொலம்பியா நாட்டை சார்ந்தவங்கெல்லாம் யார் யார் அமெரிக்காவில் சட்டவிரோதமாக குடியேறி இருக்கிறாங்களோ அவங்களெல்லாம் தேடி பிடிச்சி கைது செஞ்சு அவருடைய கைகளெல்லாம் பின்பக்கம் வச்சு கட்டி, இப்போ இந்த தூக்கு தண்டனை கைதியை மேடைக்கு கொண்டு போகிறப்ப என்ன பண்ணுவாங்க, பின்னாடி கையை கட்டிட்டு கொண்டு போவாங்களே, அது மாதிரி கையை கட்டி விமான இராணுவத்தில் ஏற்றி, இராணுவ விமானத்தில் ஏற்றி அந்த தென் அமெரிக்கா நாடுகள் பிரேசில், கொலம்பியாவில் கொண்டு போய் இறக்கி விட்டாங்க. இதை கண்ட உடனே அந்த கொலம்பியா அதிபர் வந்து கொதிச்சு போயிட்டார். நீங்கள் செய்கிறதுல கொஞ்சமாச்சும் நியாயம் இருக்கா? எங்கள் நாட்டு மக்களையெல்லாம் அடிமைகளை போல, திருடர்களை போல நீங்கள் பிடிச்சு அவங்கள கைது பண்ணி அவருடைய கைகளை பின்பக்கம் வச்சு கட்டி இராணுவ விமானத்தில் ஏற்றி, அதில் ஒரு ஏசி கூட இருக்காது, அப்படிப்பட்ட அந்த இராணுவ விமானத்தில் ஏற்றி கொண்டு வந்திருக்கிறீங்களே, இது எவ்வளோ பெரிய அவமானமான செயல். நீங்கள் இப்படி ஒரு பெரிய வேலையை செய்யலாமா? நீங்கள் குறைந்தபட்சம் சிவிலியன் விமானத்திலேயாச்சும் அந்த மனிதர்கள் பயன்படுத்தக்கூடிய விமானத்திலேயே நீங்கள் அனுப்பிச்சி வச்சிருக்க கூடாதா அப்படின்ட்டு அவருடைய கோபத்தை வெளிப்படுத்தினார். இப்போ உங்களுடைய புரிதலுக்காக சொல்கிறோம், ஏங்க விமானத்தில் தானே கூட்டிகிட்டு வந்திருக்காங்க, இதில் என்ன இராணுவ விமானம், இதில் என்ன சிவிலியன் விமானம்னு கேள்வி உங்களுக்கு வருதுல்ல. உங்களுக்கு புரிதலுக்காக சொல்கிறோம். இப்போ நம்ம ஒரு இடத்துக்கு பயணம் போகிறோன்னு வச்சுங்க, மகிழுந்து எடுத்துகிட்டு போவோம், அதாவது வேன். அது டீலக்ஸ் வேனாக இருக்கும், சீட்டெல்லாம் நல்லா இருக்கும், சாஞ்சிக்கிற மாதிரி இருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். முகப்பில் வந்து டிவிடி சினிமா பார்க்குற மாதிரி டெலிவிஷன் இருக்கும், இனிமையாக பாடல்கள் பேச்சுக்களை கேட்குற மாதிரி ஸ்பீக்கர் இருக்கும், அது உள்ளே ஏசி இருக்கும். சும்மா வண்டி அந்த வைப்ரேஷன் கூட தெரியாத அளவு ஜிலு ஜிலுன்னு போகும். இது தனியார் வாகனம். இதுவே போலீஸ் வந்து கைதிகளை கைது பண்ணுறதுக்கு ஒரு வேன் கொண்டு வருவாங்க, அதுவும் சைஸ் ஒன்றா தான் இருக்கும். அதில் இருக்க சீட்டுலாம் அப்படி சும்மா அப்படி சிமெண்ட் கட்ட மாதிரி இருக்கும், ஏசி இருக்காது, தொலைக்காட்சி இருக்காது, பாட்டு கேட்காது. அந்த வெளியில் இருக்க ஜன்னலுக்கெல்லாம் வெளியில் வந்து ஜெயிலில் எப்படி வலை போட்டிருக்க கம்பி அது மாதிரி அடைச்சிருக்கும், அதில் ஏற்றிட்டு போவாங்க. அது போகிறப்ப துப்பு துப்புன்னு போகும், மேடு பள்ளம் ஏறப்ப தூக்கி அடிச்சுக்கிட்டு போகிற மாதிரி போகும். இதுதான் வித்தியாசம். எங்க அதுவும் வேணும் இதுவும் வேணும் தானே. ஆனால் அந்த வேன் வந்து மனிதர்கள் போகிறதுக்கு வந்து சுகமாகவும் ஒரு சொகுசாகவும் இருக்கும். இது வந்து அவஸ்தையாகவும் சிரமமாகவும் இருக்கும். இதுதான் போலீஸ் துறை வேனுக்கும் நம்ம தனியார் வேனுக்கும் உள்ள வித்தியாசம். அதே போல தான் சிவிலியன் விமானத்துக்கும் இராணுவ விமானத்துக்கும் வித்தியாசம் இதுதான். அப்படிப்பட்ட அந்த இராணுவ விமானத்தில் ஏற்றி கொண்டு போய் கொலம்பியாவில் நிறுத்தின உடனே தான் அந்த கொலம்பியா அதிபர் வந்து கொதிச்சு போயிட்டார். எங்கள் நாட்டு மக்களை நீங்கள் அவமானப்படுத்திட்டீங்க, அசிங்கப்படுத்திட்டீங்க, இவ்வளோ மோசமாக நீங்கள் நடவடிக்கை பண்ணிட்டீங்கன்னு அவருடைய கண்டனத்தை அப்படி லேசாக விட்டார்ல. ட்ரம்பு சும்மா இருப்பாரா? நீ எங்களுக்கெல்லாம் பார்த்து கண்டனம் விடுற அளவுக்கு நீ அவ்வளோ பெரிய ஆளா? சரி பாரு, உனக்கு அடுத்த வாரத்திலிருந்து 25% எங்கள் நாட்டிலேருந்து உனக்கு இறக்குமதி ஆகிற பொருளுக்கெல்லாம் வரி அதிகமிடாண்டாரு. முடிஞ்சு ஒரு ஆப்பு. அடுத்த செய்தி, அதுக்கு அடுத்த வாரத்திலேருந்து அது 50% ஆயிரண்டாரு. இப்போ கொலம்பியா அதிபர் இனிமேல் வாயை திறப்பாரா?
ஏய்யா நான் இப்படி சொன்னால் எனக்கு ஏதாச்சும் ஒரு நிவாரணம் பண்ணுவேன்னு சொன்னால் எனக்கு மேற்கொண்டு அபராதம் பண்ணுறியன்ட்டு, சாமி நீ வந்து சிவிலியன் விமானத்தெல்லாம் ஏற்றிட்டு வர வேணாம், என் நாட்டு மக்களை எத்தனை பேரை நீ அனுப்புகிறான்னு சொல்லி நான் இங்கேருந்து எங்களுடைய அதிபர் விமானத்தை அனுப்பிச்சு மக்களெல்லாம் நான் கண்ணியமாக கூட்டிகிட்டு வர்றேன் அப்படிங்கிற அளவுக்கு அந்த கொலம்பியா அதிபர் வந்து பயந்து போய் சரண்டர் ஆகிட்டார். இப்போ அந்த நாட்டு மக்களெல்லாம் அனுப்பிச்சிக்கிட்டு இருக்காங்க. இது ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு. ரெண்டாவது ஸ்டெப்பு வந்து அந்த ட்ரம்ப்பு எங்கே ஆரம்பிச்சிட்டாரு? இந்தியாவுக்கு. இந்தியாவிலேருந்து யார் யாரெல்லாம் சட்டவிரோதமாக அமெரிக்காவில் குடியேறி இருக்காங்களோ அவங்கெல்லாம் பிடிங்கன்னு சொல்லி தேடும் படலாம் ஆரம்பித்து விட்டோடனே அந்த போலீஸ் என்ன பண்ணிட்டாங்க, எல்லா இடத்துலையும் பிடிச்சி இந்தியர்களை கண்ட இடம்லாம் பிடிச்சி விசாரணை பண்ணி ஆளுகளை கலெக்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படி ஆரம்பித்தவங்க ஒரு படி உச்சமாக போயிட்டு என்ன பண்ணிட்டாங்க, அமெரிக்காவில் இருக்கிற சீக்கிய குருத்துவாராக்குள்ளே நுழைஞ்சு அங்கே இருக்கிற ஆளுகளை தேட ஆரம்பிச்சிட்டாங்க. உடனே அந்த சீக்கிய குருத்துவாராவில் உள்ள குருமார்கள்லாம் கொதிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இது என்ன விதிமீறலாக இருக்குது, அமெரிக்கா சட்டத்தில் வந்து வழிபாட்டு தலங்களுக்குள்ளே வந்து போலீஸ் உள்ளே நுழையக்கூடாது, விசாரிக்கக்கூடாது, தேடக்கூடாது, கைது செய்யக்கூடாதுங்கிற சட்டம் இருக்குது. அதே மாதிரி சர்ச்சாக இருந்தாலும் பள்ளிவாசலாக இருந்தாலும் கோவிலாக இருந்தாலும் குருத்வாராவாக இருந்தாலும் அதுக்குள்ளே வரவே கூடாது, நீங்கள் எப்படி வந்தீங்க அப்படின்னு அவங்க ரொம்ப ஆவேசமாக கேட்டவுடனே அதெல்லாம் காலம் மாறிப்போச்சு, என்றைக்கு ட்ரம்ப்பு பதவி ஏற்றாரோ அன்றைக்கி அந்த சட்டம் க்ளோஸ் அப்படின்னாங்க. என்னப்பா? ஆமாம், 78 சட்டங்களை எடுத்து மூடிட்டு தானே அவர் பதவி ஏற்றிருக்காரு. யார்? ட்ரம்ப். அவர் என்ன பண்ணார்? முதல் கையெழுத்து அதுதான் பண்ணார். ஜோ பைடன் ஆட்சியில் என்னென்னலாம் இருந்துச்சோ அதையெல்லாம் பொறுக்கி எடுத்து 78 சட்டங்களை எடுத்து இனிமேல் இந்த சட்டம்லாம் செல்லாது இந்த நிமிஷத்துலேருந்து அப்படின்னு ஒரு ஆர்டரை போட்டுட்டு தான் இவர் ஃபஸ்ட்டு அந்த ஆர்டரில் அந்த தான் ஆர்டராக கையெழுத்து போடுறாரு. அந்த 78 சட்டத்தில் இது ஒரு சட்டமுங்க. அந்த கோயில், சர்ச்சு, பள்ளிவாசல், குருத்வாராக்குள்ளே போகக்கூடாதுன்னு இந்த சட்டம் காலாவதி ஆகிடுச்சு, இனிமேல் நாங்கள் போகலாம், அதான் உள்ளே போந்துட்டோம்னு சொல்லி எல்லாரும் என்ன பண்ணுறாங்க, தேடி பிடிச்சி கலெக்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க அமெரிக்க படை. அப்போ இதை என்ன பண்ண போகிறாங்க, இவங்களையெல்லாம் இந்தியாவுக்கு பேக் பண்ண போகிறாங்க. இப்படி ஆயிரக்கணக்கான மக்கள் india வந்துட்டால் அவங்களுடைய எதிர்காலம் என்னாச்சு, வேலைவாய்ப்பு என்னாச்சு, அவங்க குடும்பம் என்னாச்சு, பிள்ளைகளுடைய படிப்பு என்னாச்சு, அப்படியே குழம்பி போயிட்டு பதறி போயிட்டு இந்தியர்கள் இருக்கிறாங்க. இவர் இந்த 78 சட்டத்தில் இதே மாதிரி இன்னொரு சட்டமும் போட்டார். என்ன சட்டம்? அமெரிக்காவில் குடியிருக்கக்கூடிய வெளிநாட்டிலேருந்து அங்கே வந்து குடியிருக்கக்கூடிய அந்த தம்பதிகளுக்கு குழந்தை பிறந்தா அந்த குழந்தைகளுக்கு அங்கே பிறக்கிற குழந்தைகளுக்கு அமெரிக்கா குடியுரிமை கொடுத்து வந்தாங்க ஏற்கனவே.
இப்போ அந்த 78 திருத்தத்தில் இது ஒரு திருத்தம், அது மாதிரி குடிமையெல்லாம் இனிமேல் கிடையாதுன்ட்டார் ட்ரம்ப்பு. என்ன சொல்லிட்டாரு? வெளிநாட்டிலேருந்து வந்து இங்கே குடியிருக்கிறவங்களுக்கு பிறக்கிற குழந்தைக்கு இனிமேல் பிப்ரவரி 1ஆம் தேதியிலேருந்து குடியுரிமை கிடையாதுன்னொன்னே அவன் பார்த்தான், இந்த பிப்ரவரி 2ஆம் தேதி 3ஆம் தேதி 5ஆம் தேதி டெலிவரி ஆகிற மாதிரி உள்ள ஆளுகள்லாம் டக்கு டக்குன்னு ஆஸ்பத்திரியில் போய் அட்மிட் ஆகி ஜனவரி 30க்குள்ளே எனக்கு ஆப்ரேஷன் பண்ணி பிள்ளையை வெளியிடுங்கிறான். ஏன்னா அந்த டேட் ஆஃப் பர்த் அதுக்கு முன்னாடி வரணும்னு. இந்த அளவுக்கு அங்கே வந்து அதாவது வேலண்டர் டெலிவரிஸ் நிறையா நடக்க ஆரம்பிச்சிருச்சு. அது என்ன 4 நாள் 3 நாளைக்கு அதுக்கு பிறகு பிறக்கிற குழந்தைகளுக்கு இல்லை. இப்படி அதிரடியான சட்டங்களை போட்ட donald trump அவர்கள் இந்தியாவுக்கு ஏதாவது சலுகை பண்ணுவார்னு எதிர்பார்த்தாங்க எல்லாரும். காரணம் வந்து உலக நாட்டுகளில் பெரும்பாலான நாடுகள் வந்து அமெரிக்கா மேலே ஒரு வெறுப்போடவே இருப்பாங்க, கோபமாகவே இருப்பாங்க. அதற்கு என்ன காரணம்னா, உலகத்தில் பல நாடுகளையும் ஒன்றுக்கு ஒன்று மூட்டி விட்டு சண்டை போட்டு அவங்கள அடிச்சுக்கிட்டு சாவுங்கடான்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஆயுத வியாபாரம் பார்க்குறது தான் அமெரிக்காவுக்கு முக்கியமான வேலை. அது யார் அதிபராக வந்தாலும் இந்த துப்பாக்கி, குண்டு, ஏவுகணை, விமானங்கள், ட்ரோனு, இந்த மாதிரி போருக்கு தேவையான தளவாடங்களை பூரா பிஸ்னஸ் பண்ணுறது தான் அமெரிக்காவுக்கு வேலை. அவன் எவன் அடிச்சுக்கிட்டு செத்து நாசமாக போனாலும் அவங்களுக்கு அது கவலை இல்லை. அப்படி செய்கிறதுனால இந்த அமெரிக்காவே எல்லாருமே ஒரு மாதிரியாக தான் பார்ப்பாங்க. ஆனால் india மட்டும் கொஞ்சம் ரொம்ப நட்பாக இருந்துச்சு. ஏன்னா ட்ரம்புக்கு ரொம்ப வேண்டியவர் நம்ம பிரதமர் modi அவர்கள். ரெண்டு பேரும் கட்டி தழுவி ஆற தழுவி அன்பை வெளிப்படுத்திக்கிடுவாங்க. அப்படிப்பட்ட இந்திய பிரதமருடைய நட்பாக இருக்கிற இந்திய மக்களுக்கு நம்மளை இப்படி பண்ணிடுறாங்கிற கோபம் எல்லாருக்கும் வந்துருச்சு. இன்னொரு பக்கம் ஒரு எதிர்பார்ப்பு என்னவா இருக்குன்னா, இதெல்லாம் நம்ம வந்து அந்த வெளியுறவுத்துறை மூலம் பிரதமர் காதுக்கு போச்சுன்னா அவர் வந்து நம்மளுக்கு வந்து ஏதாவது சலுகை பண்ணுவார், நம்மளுக்கு இந்த மாதிரி அசிங்கமான நடவடிக்கையெல்லாம் இருக்காது அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு அங்கே உள்ள இந்திய மக்களுக்கு இருக்குது. கூடிய விரைவில் ட்ரம்ப் அவர்களை வந்து modi அவர்கள் சந்திக்க போகிறாருங்கிற செய்தியும் வந்திருக்கு. அங்கே போய் சந்தித்து இவர் வந்து என்ன, நான் எங்கள் நாட்டு மக்களுக்கெல்லாம் ஏதாச்சும் அங்கே கண்டினியூவாக வேலை பார்க்குறதுக்கு வாய்ப்பு கொடுக்குன்னு சொல்ல போகிறாரா, அதில் வேறு ஏதாவது சட்ட திருத்தங்களை பண்ணி சில சட்டத்திட்டங்களை வந்து கடுமையாக்கி அங்கே வேலை பார்க்குறதுக்கு வழி பண்ண போகிறாரா, இல்லை இன்னும் கொஞ்சம் குறிப்பிட்ட காலம் அவகாசம் கொடுத்து அவங்கள வெளியே தள்ளுங்கன்னு சொல்ல போகிறாரா, அதுக்கெல்லாம் ஒத்துக்கலன்னா சரியாக கொஞ்சம் கண்ணியமாகவாச்சும் ஒரு ஃப்ளைட்லேயாச்சும் ஏற்றி அனுப்பு, இந்த மாதிரி விமானத்தில் இராணுவ விமானத்தில் அனுப்பாமன்னு சொல்ல போகிறாரா, என்ன செய்ய போகிறாருங்கிறது எல்லாருக்கும் ஒரு பெரிய கேள்விக்குறியாக இருக்குது. அப்படி india வந்துட்டால் இந்தியாவில் என்ன கிடைக்கும்? ஏற்கனவே இங்கே பல்லாயிரம் பேர் வேலை, பல லட்சம் பேர் வேலை இல்லாமல் தடுமாறிட்டு இருக்காங்க. நம்மளுக்கு எங்கே வேலை கொடுக்க போகிறாங்க? இங்கே அமெரிக்காவில் நல்ல சம்பளம் வாங்கி நல்ல ஒரு ராஜபோகமான வாழ்க்கை வாழ்ந்துட்டு அங்கே போய் நம்ம என்ன பண்ண போகிறோங்கிற மிக கடுமையான கவலையில் இந்தியர்கள் வந்து இன்றைக்கி அமெரிக்காவில் இருக்கிறாங்க. இதற்கெல்லாம் modi அவர்களுடைய நடவடிக்கை எந்த அளவுக்கு இருக்கும், இவர்களுக்கெல்லாம் என்ன ஒரு விடிவு காலம் பிறக்குங்கிற மாதிரி எதிர்பார்ப்பு இருக்குது. இது அரசியல் நோக்கர்கள் மட்டும் இல்லாமல் உலகத்தில் உள்ள உலகம் முழுக்க இருக்கிற இந்தியர்களும் இதை வந்து எதிர்நோக்கிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ இந்தியாவிலேருந்து அமெரிக்காவில் போயிட்டு பதபதப்போடு இருக்கிற வேலை பார்க்கக்கூடிய இந்தியர்கள் மாதிரி உலகம் முழுக்க பலரும் அமெரிக்காவில் மாட்டிக்கிட்டு முழிச்சுக்கிட்டு ஐயோ நம்ம நிலைமை என்ன ஆக போகுதோன்னு கவலையோடு இருக்காங்க. இப்படி உலகம் முழுக்க கவலையை உண்டாக்குற ஒரு அமெரிக்க அதிபராக இரண்டாவது முறை பதவியேற்றுக்கக்கூடிய ட்ரம்ப் என்ன செய்ய போகிறாரு, என்ன முடிவு வரப்போகுதுங்கிற பலதரப்பட்ட கருத்துக்கள் நாட்டில் நிலவுது. இது பற்றிய உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் இந்த உள்ளத்து உள்ளபடி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இந்த செய்தி பிடிச்சிருந்தா இதுக்கு ஒரு லைக் கொடுங்க. இந்த செய்தி உங்கள் நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இதுபோல் உலகத்தில் நாட்டில் நாலா பக்கம் நடக்கக்கூடிய செய்திகளை உங்கள் வீட்டுக்குள்ளே நாலு சுவருக்குள்ளே கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய நம்ம உள்ளத்து உள்ளபடி சேனலுக்கு இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு செய்தியும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டும். நீங்கள் விரும்பிய செய்தியை பார்க்கலாம். என்றும் இணைந்திருப்போம். நன்றி, வாழ்த்துக்கள்.